அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ்களை பாருங்க. இப்னு உமர் இதில் வந்து அதாவது செய்திகளை பார்க்குறோம் என்னென்னா, திருமணத்துக்கு அழைத்தவருக்கு போகிறது வாஜிப்ன்றது தெளிவாக இருக்குது. திருமணத்துக்காக ஒருத்தர் அழைக்கப்பட்டால் போகிறது என்ன வாஜிப். இப்போ உதாரணமாக சஹீஹ் முஸ்லீமில் 1429வது இலக்கம் இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இதா துஇ அஹதுக்கும் இலா வலீமதி உர்சின். இந்த வசனத்தை பாருங்க, இலா வலீமதி உர்ஸ், உர்சண்டா கல்யாணம், உர்சண்டா கொண்டாட்டம், கொண்டாட்டம். அதனால தான் உர்ஸ் எடுக்கிறன்றது. உர்சண்டா கொண்டாட்டம், கல்யாணம்னு அர்த்தம். இலா வலீமத்தி உர்ஸ், அப்போ கல்யாண வலீமாவுக்கு தமிழில் சேர்க்கக்கூடாத வார்த்தையை அதில் சேர்த்து ஆகணும். கல்யாண வலிமா, அது என்ன கல்யாண வலிமா? கல்யாண வலிமா, கல்யாண சாப்பாடு வேறு, வலிமா சாப்பாடு வேறு தானே. அப்போ ஹதீஸில் ரெண்டும் சேர்ந்து வருது. இலா வலிமத்தி உர்ஸ், கல்யாண வலிமா அப்படின்னா கல்யாண சாப்பாட்டுக்கு அழைக்கப்பட்டால் ஃபல் யூஜிப், அவர் அந்த அழைப்பில் கலந்து கொள்ளட்டும், அதுக்கு பதில் சொல்லட்டும். எனவே வலிமாவுக்கு அழைக்கப்பட்டால் கட்டாயம் என்ன செய்யணும், போகணும் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் சஹீல் புகாரியில் 2048வது இலக்கம் இந்த செய்தி, அதாவது வாஜிப் அப்படின்றதுக்கு முக்கியமாக வைக்கக்கூடிய செய்தி எது? அவுலிம் வலோ பிஷாத், ஒரு ஆட்டை கொண்டேனும் என்ன செய்யுங்க, வலிமா கொடுங்கன்றதுல இதை ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அதாவது ஆக குறைந்தது ஒரு ஆடு இருக்கணும், வாஜிப் அல்ல சிறப்பு. ஆக குறைந்தது ஒரு ஆடு இருப்பது என்னது சிறப்பு அப்படின்றதுக்கு இது என்ன செய்வாங்க, இந்த செய்தியை சொல்லுவாங்க. காரணம் ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஆட்டை கொண்டேன்னு வலிமா கொடுங்க. ஆனால் அது அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுடைய பொருளாதார நிலையை வச்சு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம், ஏன்னா ஓரளவு வளர்ந்திருந்தார், அதை வைத்து சொல்லியிருக்கலாம். ரைட். அடுத்து என்னென்னா புகாரியில் 5173வது இலக்கம் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, இதா துஇ அஹதுக்கும் இலல் வலிமத்தி ஃபல்யதிஹா, உங்களில் ஒருவர் வலிமாக்கா அழைக்கப்பட்டால் அவர் அதுக்கு கட்டாயம் செல்லட்டும். அப்போ இதுவும் வாஜிப் என்றதை காட்டுது. அடுத்து சஹீல் புகாரில் 5177வது இலக்கம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஷர்ரு தஆமி தஆமுல் வலிமா, வலிமாக்களிலே மிக மோசமானது என்னது தஆமுல் வலிமா, ஷர்ரு தாம் உணவுகளிலே மிக மோசமானது தஆமுல் வலிமா, வலிமாவுடைய உணவுன்னாங்க. இப்போ இதில் வலிமாவுடைய உணவுன்ற சொன்னாங்க, அல் வலிமான்ற திருமண உணவு தான். நேரில் வலிமா தூர் சண்டெல்லாம் எதுவும் சொல்லலை. ஷர்ரு தாம் உணவுகளிலே மிக மோசமானது தஆமுல் வலிமா. அப்போ இந்த இடத்துல அரபுகள் அந்த கல்யாணத்தை குறித்து சொல்கிற அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க, வலிமாவுடைய அந்த உணவு தான். ஏன் அது மோசமானதுண்டா, யுத்ஆ லஹல் அக்னியா வ யுத்ரகுல் ஃபுகரா, பணக்காரர்கள் அதுக்கு அழைக்கப்படுகிறார்கள், அல்லது வசதி படைத்தவர் அழைக்கப்படுகிறார், அல்லது செல்வாக்குடையவர்கள் சமுதாயத்தில் அந்தஸ்துள்ளவர்கள் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள், ஏழைகள் விடப்படுகிறார்கள். ஏழைகளை கூப்பிடுறதை விரும்புறதில்லை. வமன் தரக்க தஅவத்தை, யார் அந்த அழைப்புக்கு பதில் சொல்லவில்லையோ, ஃபக்கது அசல்லாஹ வ ரசூலா, அவர் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்றம் செய்து விட்டார். இந்த ஹதீஸை ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஒன்று, அதாவது வலீமாவுடைய இயல்பே இதுதான் என்று புரிஞ்சு கொள்வது. அதாவது எவ்வளவுதான் ஒரு மனுஷன் நினைச்சாலும் சரி, தான் செல்வாக்குள்ளவர்களையும் வசதி படைத்தவர்களையும் அழைப்பதிலிருந்து அவனுக்கு என்ன செய்யலாது, விலகி கொள்ள முடியாது. வலிமால கொஞ்சமாவது இருக்கும், சொல்லாட்டி என்ன நினைப்பார், அவர் கொஞ்சம் சொல்லத்தானே வேணும் என்ற இந்த தன்மை வலிமால கொஞ்சமாவது என்ன செய்யும், இருக்கும். கொஞ்சம் வசதி படைச்சவங்களை விட்டு எடுக்கிறதும் சில ஏழைகளை தள்ளி விடுற பழக்கமும் ஒரு மனிதனால் 100% அதில் என்ன செய்யலாம், தவிர்க்க முடியாமல் இருக்கும். அதனால் மோசமானது இந்த வலிமா சாப்பாடு, திருமண சாப்பாடு அப்படி என்ற கருத்திலையும் இதை என்ன செய்யலாம், புரிஞ்சு கொள்ளலாம். அப்படின்னா அது ஒரு சாப்பாடோடு நிறுத்திக்கிற மாதிரி, மிச்சம் கூட்டிக்கலாம ஒரு சாப்பாடோடு நிறுத்திக்கங்க, ஒரு நிர்பந்தத்துக்காக கொடுக்குற மாதிரி இந்த சாப்பாடுன்றது. ஆனால் அப்படி சிபத்தாக இருக்கக்கூடிய வலிமாவாக இருந்தால் நீங்கள் கட்டாயம் என்ன செய்யணும், அதுக்கு போகணும், போகாட்டியது பாவம் அப்படி என்று சொல்கிறது. அதாவது வலிமாவுடைய சிபத்து இதுதான். ஒரு மனிதன் தவிர்க்க நினைக்கணும், அதில் அந்த மாதிரியான நிலைமையை தவிர்க்க நினைக்கணும். தவிர்க்க நினைச்சாலும் அவரால் 100% என்ன செய்யலாது, அதை தவிர்க்க இயலாது. நீங்கள் கட்டாயம் அந்த வலிமாக்கு என்ன செய்யணும், போயாகணும். இப்படியும் புரிஞ்சு கொள்ளலாம். இன்னொரு மாதிரி புரிஞ்சுக்கலாம்டா, வலிமால கெட்ட வலிமா வந்து பணக்காரர்கள் அழைக்கப்பட்டு ஏழைகள் விடப்படுறது, நல்ல வலிமா வந்து பணக்காரர்களும் ஏழைகளும் அழைக்கப்படுகின்ற வலிமா அப்படின்னு ரெண்டாக புரிஞ்சுக்கலாம். வலிமாட சிபத்தே இதண்டு இல்லை, நாங்கள் தவிர்க்கலாம் நினைச்சா அப்படி என்று புரிஞ்சுக்கலாம். எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் அந்த வலிமாவுக்கு போகிற பணக்காரர்கள் கூட அழைக்கப்பட்டார்கள் என்பதற்காக வலிமா தவிர்க்கிறது பிழை. ஏன்னா அதில் வந்து அவருடைய எண்ணம் சார்ந்த விஷயம் தான் இருக்கே தவிர பணக்காரன் வலிமா தின்னப்படாண்டு இல்லையே, அதனால் வந்து அவருடைய எண்ணம் சார்ந்த விஷயம் தான் இருக்கே தவிர தாராளமாக எந்த மாதிரி சாப்பாடாக இருந்தாலும், இந்த மாதிரி பணக்காரர்கள் ஏழைகள் விடப்படுகிறார் அழைக்கப்படுகிறார் எப்படி இருந்தாலும் சரி, அது உணவு சாப்பிட வாரவங்க அவருடைய எண்ணத்தோடையும் சம்மந்தப்பட்டது. இவர் கட்டாயம் என்ன செய்யணும், அந்த அழைப்புக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும், அது வாஜிப் அப்படின்றது இந்த செய்தி நம்ம அதாவது புரிந்து கொள்ளலாம்.